திமுக சாதிச்சு கிழிச்சது இவ்வளவு தான். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதின்னு மூணு தலைமுறையா இந்த குடும்பத்துக்கிட்ட அதிகாரத்தை கொடுத்து ஆட்சியில உட்கார வச்சா தமிழ்நாட்டுக்கு இந்த கொடுமை. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போறதுக்கு கூட ரோடு வசதி இல்லாத காரணத்தினால பச்சை புள்ள பிணத்தை புள்ளைய பறிகொடுத்த பெத்த தாய் கால்நடையா பொதிநடையா தூக்கிட்டு போயிருக்கு. எங்கேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ மத்திய பிரதேசத்திலேயோ இல்ல ஆப்பிரிக்கா நாட்டிலேயோ நடக்கல. நாங்க எல்லாம் சாதிச்சு கிழிச்சிட்டோம், இது திராவிட மாடல்னு பெருமை பேசிக்கிட்டு பீத்துக்கிட்டு திரியிற இந்த விளம்பர மாடல் ஆட்சி இந்த தமிழ்நாட்டுல வேலூர் மாவட்டத்துலதான் இந்த கொடுமை நடந்திருக்கு. அறுபது எழுபது வருஷமா ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருந்த திமுக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலும் ஒரு ஊருக்கு போறதுக்கு ரோடு வசதி ஏற்படுத்தி தரலங்க. அப்புறம் என்னங்க சாதிச்சு கிழிச்சது இந்த ஆட்சி? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தப்ப போக்குவரத்து வசதி இல்லாம ஒரு உசுரும் போயிடக்கூடாதுன்னு நூத்தி எட்டு என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தார். பல பிரசவமும் நடந்துச்சு, பல உசுறு காப்பாற்றப்பட்டுச்சு. ஆனா அந்த நூத்தி எட்டு போறதுக்கு கூட நூத்தி எட்டு போறதுக்கு கூட இந்த இந்த திராவிட மாடல் விளம்பர ஆட்சியில ரோடு இல்லையே, ரோடு இல்லையே, ரோடு இல்லாம எங்க நூத்தி எட்டு போறது? ரோடு இல்லாம எங்க நூத்தி எட்டு போறது? ஒரு பச்சை புள்ளைங்க, பச்சை குழந்தை, பச்சை குழந்தை சிகிச்சைக்கு போற வழியில இறந்துருச்சு. அந்த புள்ள பணத்தை அந்த பெத்த தாய் தூக்கிட்டு போகுது பத்து கிலோமீட்டர் நடந்து. நூத்தி எட்டு போறதுக்கு ரோடு வசதி இல்லாத காரணத்தினால அந்த புள்ளைய கையிலேயே அந்த புள்ள தூக்கிட்டு போயிருக்கு. வேலூர் மாவட்டம் அத்திமரத்து கொலை என்கின்ற கிராமத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதை தாண்டி திமுக இங்க ஆட்சிக்கு வந்து அறுபது வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் இந்த நிலைமை. இவர்கள் தான் இன்னும் பெருமை பேசிக்கிட்டு பெருமை பீத்திட்டு திரிகிறாங்க. தமிழ்நாட்டுல என்ன நிலைமைன்றது யோசிக்கிறது இல்ல. போயிடுவானுங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு தெரியும் பாத்தீங்களா, பீகாரை பாத்தீங்களா, தமிழ்நாட்டை பாருங்கடா.